இளைஞர்கள் தயாராக இருக்கிறாங்க, நம்ம பக்கம் வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. நாம தான் அவங்களுக்கு வழிவிட்டு அவங்களை அரவணைச்சு அவங்கள வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல் இன்னொரு வேண்டுகோள், வழிவிட்டு வழிநடத்தி கைப்பிடிச்சு கூட்டிட்டு போகணும். நேற்று
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொறியாளர் அணி சார்பில் மாநில அளவில் நடைபெற்ற கலைஞர் நூற்றாண்டு பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பும் பரிசளிப்பு வழங்கும் நிகழ்ச்சி சென்னை கலைவாணர் அரங்கத்தில் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில்
தமிழகத்தின் மூத்த அமைச்சர்கள் திரு பொன்முடி, ராஜகண்ணப்பன், முன்னாள் மத்திய அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு ஆ ராசா உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
இந்த கூட்டத்தில்
கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளித்து உரையாற்றிய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசுகையில், இளைஞர்கள் தயாராக இருப்பதாக அவர்கள் அவர்களுக்கு வழிவிட்டு அவர்களின் கைப்பிடித்து அரவணைத்து வழிநடத்த வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.
மூத்த
மேலும் அவர் பேசுகையில், நேற்று கலைஞர் என்னும் தாய் நூல் வெளியீட்டு விழா கலைவாணர் அரங்கில் நடைபெற்றது.
நேற்று
அப்போது ரஜினிகாந்த் பேசிய பேச்சுக்கு பலத்த கைத்தட்டல் ஏற்பட்டது. அது ஏன் என நான் சொல்ல மாட்டேன். அதை பற்றி ஊடகங்கள் விரிவாக எழுதி வருகின்றன. எனது ஒரே வேண்டுகோள், இளைஞர்களுக்கு வழிவிட்டு அவர்களை அரவணைத்து வழி நடத்த வேண்டும் என மீண்டும் வலியுறுத்தினார். இதன் மூலம் திமுக அமைச்சரவையில் உள்ள மூத்த அமைச்சர்கள் இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சூசகமாக சொல்வதாக அனைவரும் புரிந்து கொண்டனர்.
பொதுச் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் வந்திருக்கிறாங்க. அதே போல் எதிரிகளை தன்னோட பேச்சால் நடுங்க வைக்கின்ற கலைஞர் அவர்களுடைய வாயால் பாராட்டை பெற்ற தகத்தகாய சூரியன் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் நாரா ஆத்தா அப்பா அவர்கள் வந்திருக்கிறாங்க. மூத்த அமைச்சர் அண்ணன் திரு ராஜகண்ணப்பன் வந்திருக்கிறாங்க. நூற்றாண்டை முன்னிட்டு பொறியாளர் அணி சார்பாக மாநில அளவில் நடத்தப்பட்ட பேச்சு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ செல்வங்களுக்கு பரிசளிக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். அதேபோல் அந்த பொறியாளர் அணியுடைய ரூட்ஸ் ஆப்பை தொடங்கி வச்சு அண்ணன் எஸ் கே பி கருணா அவர்கள் எழுதிய கலைஞர் கட்டிய தமிழ்நாடு என்ற நூலும் இங்கு வெளியிடப்பட்டது. நேற்று கலைஞர் எனும் தாய், இன்றைக்கு கலைஞர் கட்டிய தமிழ்நாடு. இந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரி பேச்சாளர்களை அடையாளம் காண வேண்டும். அடுத்தடுத்த தலைமுறை பேச்சாளர்களை வளர்த்தெடுக்க வேண்டும். அப்படித்தான் இந்த பேச்சு போட்டிகளை தொடர்ந்து நாம் நடத்தி வருகின்றோம். இந்த நேரத்துல பொறியாளர் அணிக்கு ஒரு வேண்டுகோள். நாங்கள் இளைஞர் அணி உங்க இங்கே குறிப்பிடும் போது சொன்னீர்கள், கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் மாணவர்கள் வந்து விண்ணப்பிச்சிருந்தாங்க, பதிவு செஞ்சிருந்தாங்க. இளைஞரணி அறிவிச்சு கிட்டத்தட்ட பதினேழாயிரம் மாணவர்கள் இளைஞரணி சார்பாக நடந்த பேச்சு போட்டியிலும் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. இளைஞர்கள் தயாராக இருக்கிறாங்க, நம்ம பக்கம் வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. நாம தான் அவங்களுக்கு வழிவிட்டு அவங்களை அரவணைச்சு அவங்கள வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல் இன்னொரு வேண்டுகோள், வழிவிட்டு வழிநடத்தி கைப்பிடிச்சு கூட்டிட்டு போகணும். நேற்று.